சாப்பிடக்கூடாதத சாப்பிடுறீங்க... டயாபடீஸ் நோய் உருவாக இதுதான் காரணம்... கவனமாக இனிமே சாப்பிடுங்க. இந்தியாவின் வளர்ந்து வரும் மிக வேகமான சுகாதார சவால்களில் ஒன்றாக டைப் 2 நீரிழிவு நோய் உள்ளது. தற்பொழுது 10 கோடிக்கும் அதிகமான இந்தியர்கள் டைப் 2 நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என தெரிய வந்துள்ளது. மேலும் இதைவிட அதிகமான எண்ணிக்கையில் மக்கள் ஃப்ரீ நீரிழிவு நிலையில் இருக்கலாம். இந்த மாற்றம் நகர்ப்புறங்களில் மட்டுமின்றி சிறிய நகரங்கள் மற்றும் கிராமப்புறங்களிலும் இரத்த சர்க்கரை அளவு அதிகரித்து வளர்ச்சிதை மாற்ற அபாயம் அதிகரிப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது குறிப்பிட்ட பகுதி நிகழ்வாக இல்லாமல் நாடு தழுவிய சுகாதார மாற்றம் என்பதை இது துல்லியமாக காட்டுகிறது. நீரிழிவுக்கான உணவு முறை, சரியான மேக்ரோ நியூட்ரியன்ட்டுகள். உணவு முறை ஆராய்ச்சியின்படி கடந்த சில தசாப்தங்களாக உணவு பழக்கங்களில் ஏற்பட்ட பெரிய மாற்றங்களால் இது நடந்துள்ளது. இந்தியாவின் துரித ஊட்டச்சத்து மாற்றம், அதாவது வெள்ளை அரிசி மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட கோதுமை போன்ற பதப்படுத்தப்பட்ட பிரதான உணவுகளை அதிகம் சாப்பிடுவதும், காய்கறிகள், பழங்கள் மற்றும் நார்ச்சத்து மிக்க பனங்கிழங்கு, வாழைப்பழம் போன்றவற்றை சாப்பிடுவதை குறைத்ததும் தான் டைப் 2 நீரிழிவு நோயின் பரவலுக்கு காரணமாகிறது. சுத்திகரிக்கப்பட்ட மாவுச்சத்து உணவுகள், அதாவது மைதா, வெள்ளை அரிசியை விட முழு தானிய உணவுகள், கைக்குத்தல் அரிசி, கேழ்வரகு, ஓட்ஸ் போன்றவை உடலுக்கு மிகவும் நல்லது. முழு தானியங்கள் சிறந்தது என்பதற்கான காரணங்கள் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இன்சுலின் செயல்பாடு. முழு தானியங்களில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்து நம் உடலில் இன்சுலின் ஹார்மோன் சிறப்பாக வேலை செய்ய உதவுகிறது. சர்க்கரை கட்டுப்பாடு. இது இரத்தத்தில் சர்க்கரை அளவு சட்டென உயர்வதை தடுத்து நீண்ட கால அடிப்படையில் நீரிழிவு நோய் வராமல் தடுக்க உதவுகிறது. ஆராய்ச்சி முடிவு. நீண்ட காலம் நடத்தப்பட்ட ஆய்வுகளில் யார் அதிக அளவில் முழு தானியங்களை சாப்பிடுகிறார்களோ அவர்களின் உடல் சர்க்கரையை ஜீரணிக்கும் திறன் மேம்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாலிஷ் செய்யப்பட்ட வெள்ளை உணவுகளை தவிர்த்து தவிடு நீக்கப்படாத முழு தானியங்களை சாப்பிடுவது சர்க்கரை நோயை தவிர்க்க உதவும் சிறந்த வழியாகும். அதிக இடுப்பு சுற்றளவு, அதாவது தொப்பை, உடலில் அதிக கொழுப்பு அளவுகள் மற்றும் குளுக்கோஸ் வளர்ச்சிதை மாற்றத்தில் ஏற்படும் இடையூறுகள் கொண்ட பெரியவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிகிறது. இவை டைப் 2 நீரிழிவு நோய் தொடங்கும் அறிகுறிகள். எனவே 30 வயதிற்கு மேற்பட்டவர்கள் ஆண்டுக்கு ஒருமுறை இரத்த பரிசோதனை செய்து கொழுப்பு மற்றும் சர்க்கரை அளவை பரிசோதித்து டயட் ஃபாலோ செய்வது அவசியம். மைதா, சர்க்கரை போன்ற சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடும்போது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு மிக வேகமாக உயர்கிறது. இதனால் இன்சுலினை சுரக்கும் சுரப்பிகள் அதிக வேலை பழுவால் சோர்ந்து போகின்றன. பல ஆண்டுகள் இப்படியே தொடர்ந்தால் உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாமல் போய் டைப் 2 நீரிழிவு நோய் ஏற்படுகிறது. நாம் செய்ய வேண்டிய 3 மாற்றங்கள் இதுதான்.
ஆரோக்கியமான உணவு, நார்ச்சத்து உள்ள முழு தானியங்களை சாப்பிடுவது, சுறுசுறுப்பான வாழ்க்கை, தினமும் நடைப்பயிற்சி அல்லது உடற்பயிற்சி செய்வது, விழிப்புணர்வு, உணவை பற்றியும் உடலை பற்றியும் சரியான புரிதலை மக்களிடையே உருவாக்குவது, நமது பாரம்பரிய உணவு கலாச்சாரத்தை மாற்றாமல் அதில் ஆரோக்கியமான மாற்றங்களை செய்வதன் மூலமும் ஆரம்ப காலத்திலேயே பரிசோதனைகள் செய்து கொள்வதன் மூலமாகவும் வருங்கால தலைமுறையை சர்க்கரை நோயிலிருந்து பாதுகாக்க முடியும். எனவே என்ன சாப்பிடுகிறோம், எப்படி சாப்பிடுகிறோம் என்ற விழிப்புணர்வு வந்தாலே டைப் 2 நீரிழிவு நோயை நெருங்க விடாமல் விரட்டியடிக்கலாம்.